Welcome to Aasiriyar Radhakrishnan Tamil channel. 2024-25 ஆண்டுக்கான master of education M.Ed கல்லூரி கல்வித்துறையிலேருந்து அட்மிஷன்ஸ்க்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் வீக்கில் பிஎடுக்கு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இந்த M.Ed அட்மிஷனுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அரசு கல்வியியல் கல்லூரிகளில் முதுநிலை மாணாக்கர் சேர்க்கை M.Ed ஸ்டூடெண்ட்டு ஃபஸ்ட் இயருக்கு அட்மிஷனுக்கு இதோட நோட்டிஃபிகேஷன் இணைய வழியாக வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் பதிவு பண்ணணும். அதுக்குண்டான துவக்கம் வந்து 23/11/2024 தொடங்கியிருக்கு. அரசு கல்வியியல் கல்லூரியில் நீங்கள் M.Ed படிக்கணும்னா இது ஒரு நல்ல வாய்ப்பு. இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த டைமில் அட்மிஷன் போட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சீட்டு கிடைக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் உள்ள 7 காலேஜில் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு காலேஜில் சீட் கண்டிப்பாக கிடைக்கும். அதோட வெப்சைட் லிங்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதில் நீங்கள் பார்த்துக்கோங்க. www.tngasa.in போனீங்கன்னா நீங்கள் இதில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா ஒரு கல்லூரிக்கு 58 ரூபாயும் பதிவு கட்டணம் 2 ரூபாயும் டோட்டலாக 60 ரூபாயும் சொல்லியிருக்காங்க. SC ST பிரிவினருக்கு விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாது. பதிவு கட்டணம் மட்டும் 2 ரூபா மட்டும். நீங்கள் debit card, credit card, net banking, UPI மூலமாகவும் நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். அதில் பே பண்ண முடியாதவங்க நீங்கள் டிடி மூலமாகவும் அந்த டிடி அட்ரஸ் இதில் கொடுத்துருக்காங்க, அதில் நீங்கள் பே பண்ணிக்கலாம். இந்த டிடி 2 யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா the commissioner directorate of collegiate education, Chennai 15 இந்த பேரில் வந்து நீங்கள் டிடி எடுத்துடலாம். 23/11/2024 அன்று அல்லது அதற்கு பின்னர் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். அப்படின்னா அந்த டிடி வந்து வேலிடாக இருக்கும். இணையதள வாயிலாக வந்து நீங்கள் விண்ணப்பம் பதிவு செய்யும் துவங்கும் நாள் வந்து 23/11/24. இதோட முடிவு லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 29/11/24 இது டேட்டு முடியுது. ரெஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில்ஸ் வந்து டைம் டேபிளாகவே கொடுத்துட்டாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் வந்து 23/11/24. M.Ed இணையவழி பதிவேற்றம் இறுதி நாள் வந்து 29/11/24. ரேங்க் லிஸ்ட்டு வந்து தரவரிசை பட்டியல் 30/11/24 அன்னைக்கு வெளியிடுறாங்க. M.Ed சேர்க்கை துவங்கும் நாள் ஃபஸ்ட் இயர் காலேஜ் ஓப்பனிங் வந்து 3/12/24. M.Ed மாணவர்கள் சேர்க்கை முடிவுறும் நாள் 4/12/24 முடியுது. அதோட கிளாஸஸ் வந்து எப்போ எம்எட்க்கு ஃபஸ்ட் இயருக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுதுன்னா 9/12/2024 இந்த டைம் டேபிள் படி தான் நடக்கும். மொத்தம் கல்லூரிகள் பார்த்திங்கன்னா 7 கல்லூரி கவர்மெண்ட் காலேஜஸ் இருக்குது.
கம்மியாக வந்து நம்பர் ஆஃப் டேஸ் வந்து கம்மியாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியுமோ, ரெஜிஸ்டர் பண்ண முடியுமோ ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. இது போன்ற வீடியோக்கள் நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.